அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சம் பலகாரம் Day ten பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கோதுமையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் முழு கோதுமை எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே அரை டம்ளர் பச்சரிசி, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் கோதுமையை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெந்தயம் வச்சுருந்தோம் அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த நாளையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு பாருங்கள் தண்ணி விட்டு வச்சுருக்கோம். மூடி வைக்க போகிறோம். இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறட்டும். ஏன்னா கோதுமை இருக்கிறனால நல்லா ஊறணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறி வரட்டும். இப்போது கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், கோதுமை, அரிசி, உளுத்தம்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறியிருக்கு. கிரைண்டரில் தான் நம்ம இன்றைக்கி அரைச்ச போகிறோம். ஏன்னா நம்ம கோதுமை அரைக்கிறனால கிரைண்டர்லேயே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். ஆல்ரெடி இந்த கிரைண்டரில் இப்போ இட்லி மாவுக்கு அரைச்சிருந்தோம். அதனால் அதை எடுத்துகிட்டு இப்போ அதோட கூடவே நான் இப்போ கோதுமை தோசைக்கும் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், எல்லா கோதுமையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா அரைஞ்சி வரட்டும். மூடி வச்சிடலாம். அரைஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கோதுமையை அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கணும். கோதுமை வந்து முழுசாக தெரியாத அளவுக்கு எல்லாமே அரைப்பட்டு வந்திருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு அரைஞ்சதும் கிரைண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கோதுமை அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்க போகிறோம். மாவு பாருங்கள், கெட்டியாக எவ்வளோ அருமையாக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். உப்பு எல்லாத்தோட சேர்கிற மாதிரி அடி ஒட்ட இந்த மாதிரி அடித்து அடித்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு வரும். இந்த அளவுக்கு சேர்த்து அடிச்சுட்டு மூடி வைக்க போகிறோம். இது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் புளிக்கட்டும். இப்போது கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு மேலே எவ்வளோ அருமையாக பொங்கி புளிச்சு வந்திருக்கு அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா புளிச்சிருக்கு. இப்போ அடி ஒட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்து மாவை தோசை கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சைட் டிஷ்க்கு நம்ம இன்றைக்கி பைத்தம்பருப்பு டால் தான் பண்ண போகிறோம். நம்ம கோதுமை தோசைக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மொத்தமாக டாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆல்ரெடி ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே ஊறின தண்ணியோடய நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒன் பாட்டில் பண்ணக்கூடிய ஈஸியான ஒரு சைட் டிஷ். பாசிப்பருப்பை கொஞ்ச நேரம் ஊற வச்சாலே போதும், டக்குன்னு ஒன் பாட்டில் பண்ணிடலாம். எல்லாமே சேர்ந்து லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து தாலுக்கு பாசிப்பருப்பு ஊறின தண்ணியோட கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரட்டும். சைட் டிஷ் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம கோதுமை தோசையை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசைக்கல்லில் ஆயிலில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். மிதமான சூட்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிங்கனாலே சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. இதே ரேஷியோவில் ஊற போட்டாருங்க. ஒரு டம்ளர் கோதுமைக்கு அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக மட்டும் வெந்தயத்தை சேர்த்துட்டு ஊற போட்டு இதேமாதிரி அரைச்சி புளிக்க வச்சு பாருங்கள், அருமையாக வரும். தோசை எவ்வளோ சூப்பராக வருது. லேசாக எடுத்தாலே அருமையாக வந்துடும். திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். தோசை வந்து ரெடியாகிடுத்து, எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு நம்மளோட தோசைன்னு பார்த்தாலே தெரியுது. அவ்வளோ கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. சுட சுட அப்படியே நம்ம சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நம்ம சாதாரணமாக கோதுமை மாவை கரைச்சி தோசை வாக்கிறத விட இந்த மாதிரி கோதுமையை ஊற போட்டு அரைச்சி தோசை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ தோசையை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சைட் டிஷ்ஷும் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பருப்பு எல்லாமே பாருங்கள், தக்காளி பழம் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருந்தால் நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு திக்காக இருக்குது, கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு இதை சேர்த்து கலந்துக்கிறேன். தண்ணி சேர்த்தனால எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும்.
பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வருது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்மளோட பாசிப்பருப்பு தக்காளி பழம்லாம் போட்டு டால் ரெசிபி ரெடி ஆயாச்சு. இந்த தோசைக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். மஹாளய பட்சம் பலகாரம் டே டென்னுக்கு கோதுமை அரைச்சி கோதுமை தோசை, சைட் டிஷ்க்கு பாசிப்பருப்பு தக்காளி பழம் டால். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் டே ஒன்லேருந்தே பலகாரம் ரெசிபி போட்டிருக்கோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.